உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது நீ எங்கே நண்பா, என் நண்பா, நீ எங்கே நண்பா? உலக மாயையிலே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவருக்கு எதிரே நின்ற நூற்றுக்கு அதிபதி அவர் இப்படி கூப்பிட்டு ஜீவனை விட்டதை கண்டபோது, மெய்யாகவே இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்றான். இந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறையும்படி பொறுப்பை பெற்றிருந்தான். இன்னும் ரோம சாம்ராஜ்யத்தின் கொடூரமான மரண தண்டனையின் உச்ச கட்டத்தை நடப்பித்த இந்த மனுஷன் கடைசியாக இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை ஏன் கூறியிருப்பான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் ஜீவனை ஒப்பு கொடுத்த போது ஒரு சாதாரணமான குற்றவாளியாகத்தான் இந்த நூற்றுக்கு அதிபதி அவரை நினைத்திருந்திருப்பான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் பிராணனை ஒப்பு கொடுத்த பின்பு நடந்த இயற்கை சம்பவங்களை கண்டபோது இவர் சாதாரண மனுஷன் அல்ல என்பதை அவன் புரிந்து கொண்டான். முன்னமே அநேக குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கும்போது மரணத்தை இந்த மனிதன் நிச்சயமாய் கண்டிருப்பான். ஆனால் கிறிஸ்துவின் மரணம் இவைகள் எல்லாவற்றிலும் வேறாக இருந்தது. மத்தியானமான மூன்றாம் மணி வேளையிலே இருள் சூழ்ந்தது. சிலுவையிலே அறையப்பட்ட அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரையும் அவமானம் படுத்தும் வண்ணமாக ஒரு வார்த்தையையும் பேசவில்லை. அப்படி செய்யாமல் அவரை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்காக அவர் ஜெபம் பண்ணினார். அவர் இப்படியாக ஜெபம் பண்ணினார்: பிதாவே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது செய்கிறார்கள். சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுத்தபோது தேவாலயத்திலே இருந்த சிறைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கு இரண்டாக பிரிந்தது. பூமி பிளந்தது, கன்மலைகள் பிளந்தது, கல்லறைகள் திறக்கப்பட்டது. இந்த அனைத்து சம்பவங்களை பார்த்த பின்பு அந்த அதிகாரிக்கு பயமுண்டாயிற்று. அவன் வாயிலிருந்து புறப்பட்டது, உண்மையிலேயே இவர் தேவனுடைய குமாரன் என்று. சரியான காரியத்தை புரிந்தவுடனே அதை அவன் ஏற்றுக்கொண்டான். இன்னும் மற்றவர்களுக்கு முன்பாக அறிக்கை செய்தான். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், தீர்க்க தரிசனம் மூலமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட அநேக ஜனங்கள், வேத பாரகர்கள், சாஸ்திரிகள் இருந்தார்கள். இந்த அதிசயமான சம்பவங்களை அவர்கள் பார்த்த பின்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக அல்லது தேவனுடைய குமாரன் என்று அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. அவர்களுடைய இருதயத்தின் கடினம் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இடம் கொடுக்கவில்லை. சத்தியம் நமக்கு முன்பாக இருக்கும்போது அதை மறுப்பது அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது குற்றமாயிருக்கும். அந்த நூற்றுக்கு அதிபதி இந்த சாட்சியை கொடுத்து தேவ கிருபையை அனுபவித்தான். புறஜாதிகளாகிய நமக்கு அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கிடைக்கிற நம்பிக்கைக்கு சாட்சியாக அந்த நூற்றுக்கு அதிபதி நமக்கு இருக்கிறான். யாரெல்லாம் இந்த சத்தியத்தை மறுதலித்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் அந்த எரிகிற கடலுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரனாகவும் மனுக்குலத்திற்கு வந்த இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்வோமா? இன்றைக்கும் அவரிடத்துல பாவத்தை குறித்து மனஸ்தாபத்துடன் வருகிறவர்களுக்கு தேவனுக்கும் அவர்களுக்கும் மத்தியஸ்தராயிருந்து அவர் கிரியை செய்கிறார். பிதாவினிடத்துல சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும். நாம் அங்கே இருந்த சாஸ்திரிகளைப் போல நடந்து கொள்வோமா, அல்லது அந்நிய தேசத்தானாகிய அந்த அதிகாரியைப் போல நாம் சாட்சி கொடுப்போமா? தீர்மானம் நம்மளுடையதாயிருக்கிறது, நியாயம் தேவனுடையதாயிருக்கிறது.